அனைவருக்கும் வணக்கம். தமிழில் எண்கணித சோதிடம் மாற்று அடிப்படையில் சொல்லப்பட்டு வருகின்றேன். தமர், தமருக்கு வந்து மூன்று எழுத்து, ஏழு ஒன்று ஒம்பது, மொத்தம் பதினேழு கூட்டினாக்கா அதனுடைய விதி என்கிறது எட்டு. தமர், தமங்கிறது இலக்கண வார்த்தை, இலக்கிய வார்த்தைகள். தமர் வந்து எட்டாவது எண்கணிதத்தை எட்டாவது எண்கணிதத்தை உள்ளது. தமர் என்றால் அதனுடைய பொருள் விஷ்ணு பிரம்மர். அதில் வந்து தேவர்னு சொல்லலாம். தமரை வந்து தேவர்னு சொல்லலாம். தமர், விஷ்ணு, பிரம்மன், தேவர்கள். தமர் என்றால் தேவர். தமர் எட்டாவது இடத்தில் வருகிறது. எட்டாவது எண்கணிதத்தில் எட்டாவது ஸ்தானத்தில் வருகிறது. மறையோர், மறையோர்னா மறையோர் மறையோர்னா தமிழ் புலவர். மறையோர்னா தமிழ் புலவர்கள். மறையோருக்கு வந்து ஏழு எண்கணிதம் ஒன்று மூணு ஏழு ஒம்பது இதெல்லாம் கூட்டினாக்கா இருபது. அதனுடைய விதி என்கிறது இரண்டு. மறையோர், மறையோருங்கிறது தமிழ் புலவர்கள். மறையோருக்கு அதனுடைய இலக்கணம் இலக்கிய வார்த்தைகள் தமிழ் புலவர் என்று சொல்லப்படுகிறது. அந்தரம், அந்தரத்துக்கு வந்து நான்கு ஐந்து எழுத்து, ஒன்று அஞ்சு ஏழு மூணு ஏழு இதெல்லாம் கூட்டினாக்க இருபத்தி மூன்று. அதனுடைய விதி என்கிறது ஐந்து. அந்தரம், அந்தரத்தெல்லாம் போகிறோம்ல விண்வெளிக்கெல்லாம், அதான் தமர் என்றால் அந்தரம். இது தமர். அந்தரம் என்றால் ஆகாயம். அந்தரம் என்றால் ஆகாயத்தை குறிக்கிறது. அந்தரம் ஐந்தெழுத்து, அது விதி என்கிறது ஐந்து. ஆகாயம் என்று சொல்லப்படுகிறது. தாபதர், தாபதருக்கு வந்து நா நான்கு எழுத்து, அஞ்சு ஒம்பது ஏழு ஒம்பது இதெல்லாம் கூட்டாக்கா முப்பது. அதில் விதி என்கிறது மூன்று. தாபதர்னா முனிவர்கள், முனிவர், முனிவர்கள் அடிகளார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தாபதர் அப்படின்னா முனிவர். தாபதர் இலக்கண வார்த்தை, பேசும் மொழி தமிழ் சொற்களில் முனிவர். அதை மீண்டும் மறையோருக்கு வந்து நான்கு எழுத்து, ஒன்று மூணு ஏழு ஒம்பது. மறையோரை வந்து அது விதி என்கிறது இரண்டு. மறையோர் தமிழ் புலவர்கள். அத்துடன் அந்தணர் என்று சொல்லலாம். மறையோருக்கு வந்து தமிழ் புலவர்கள், அந்தணர்கள் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள். தாது, இரண்டு எழுத்து வருகிறது. இரண்டு எழுத்து தாதுக்கு அஞ்சு ஒம்பது பதினாலு, அதனுடைய விதி என்கிறது ஐந்து. தாது, தாது என்றால் பிதா. தாது உப்பு கிடையாது. தாது என்றால் பிதா. அது தாது. தாது வந்து ஐந்தாவது எழுத்தில் வருகிறது, ஐந்தாவது எண்ணிடத்தில் வருகிறது. பிதா, பிதா வந்து ஐந்தாவது எண்ணிடத்தில் வருகிறது. தாது ஐந்தாவது எண்ணிடத்தில் வருகிறது. தாது என்ற ஒரு பொருள் பிதாவை குறிக்கிறது. பிழைத்தான், பிழைத்தானுக்கு வந்து ஐந்து எழுத்து ஒன்று ஒன்று நாலு அஞ்சு ஆறு இதெல்லாம் கூட்டினாக்கா பதினெட்டு. அது விதிங்கிறது ஒம்பது. பிழைத்தான், பிழைத்தானா தவறு செய்தான் என்று அர்த்தமாகிறது. இலக்கணத்தில் வந்து பிழைத்தான், பேசும் வார்த்தையிலிருந்து தவறு செய்தான் என்று சொல்லப்படுகிறது. எய்யுரு, அடுத்தது எய்யுரு மூன்று எழுத்து நாலு மூணு ஒன்று இதெல்லாம் கூட்டாக்க எட்டு. அதனுடைய விதி என்கிறது எட்டு. எயிறு அப்படின்னா பல்லு தான், பல்லை குறிக்கிறது. எயிறு என்றால் பல், பல்லை குறிக்கிறது. விழும்பு, விழும்பு நாலு எழுத்து ஆறு எட்டு ஏழு ரெண்டு இதெல்லாம் கூட்டினாக்கா இருபத்தி ரெண்டு. அது விதி என்கிறது நான் நான் அது விதி என்கிறது ஐந்து. விழும்பு, விழும்புங்கிறதுக்கு ஆகாயம். விழும்பு, விசும்பு. விழும்பு என்றால் ஆகாயத்தை குறிக்கிறது. விழும்புடைய பொருள் ஆகாயத்தை குறிக்கிறது. அது விதி என்கிறது ஐந்து. ஐந்தாவது பூதமாக செயல்படுகிறது ஆகாயம். ஆனால் அது நாலு ஐந்து பஞ்ச பஞ்சு பஞ்ச பூதத்தில் நாலு தான் கணக்கு சொல்கிறாங்க. ஆனால் பஞ்சபூதத்தில் அது ஒரு ஆகாயம், ஒரு பூதம் இல்லை என்று சொல்கிறார்கள், சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் விசும் விழும்பு ஆகாயம் என்று சொல்கிறது. அது ஐந்தாவது பூதமாக வருகிறது. தீவலம், தீவலம், தீவலத்துக்கு நான்கு எழுத்து ஆறு அஞ்சு நாலு ஏழு எல்லாம் கூட்டாக இருபத்தி ரெண்டு. அதோடைய விதி என்கிறது நாலு. தீவலம், தீவலத்துடைய பொருள் திருமணம். தீவலத்துடைய பொருள் திருமணம். அக்னி சுற்றி காலிக்கிட்ட பிறகு அக்னி சுற்றி வராங்க இல்லையா, அதுதான் தீவலம். தீவலங்கிறதா திருமணம். திருமணம் செய்த பிறகு வலம் சுற்றி வரணும், இடதாக வலது பக்கமாக வர வேண்டும். அது தீவலம். தீவலம் என்றால் திருமணம். இறைஞ்சி, அடுத்து வந்து இறைஞ்சி நாலு எழுத்து ரெண்டு மூணு ஒன்று நாலு இதெல்லாம் கூட்டினாக்கா பத்து. அதில் விதி என்கிறது ஒன்று. இறைஞ்சி, இறைஞ்சி வணங்கியது, வணங்கி துதித்து. இறைஞ்சி என்றால் வணங்கி துதித்து, இறைவனை துதிக்கிறது, வணங்கிட்டு துதிக்கிறது, பாடுறது. அதான் இறைஞ்சிங்கிறது வணங்கி துதிக்கக்கூடியது. இறைஞ்சி ஒன்றாவது என்கிறத்தில் அந்த நாம் கும்பிடுவதை ஒன்றாவது என்கிறது வருகிறது. காருக அடி ஐந்தெழுத்து. காருக அடிக்கு வந்து எட்டு அஞ்சு ஒன்று ஒன்று ஆறு இதெல்லாம் கூட்டாக இருபத்தி நாலு. அதோடைய விதிங்கிறது ஆறு. காருக அடி, காருக அடின்னா கோல், கிரகம். காருக அடி, காருகடிய பொருள் கோல், கோல். அது கிரகம்னு சொல்லப்படுகிறது. காருகளுடைய பொருள் கோல், கிரகம். குணவாயில், குணவாயிலுக்கு வந்து ஐந்து எழுத்து. மூணு ஆறு மூணு மூணு ஒன்று இதெல்லாம் கூட்டினாங்க பதினாறு. அதோடைய விதிங்கிறது ஏழு. குணவாயிலோட பொருள் ஓர் ஊரின் பெயர் குணவாயில். குணவாயிலுங்கிறது ஒரு ஒரு ஊருடைய பெயரை குறிக்கிறது. கோட்டம், கோட்டம்னா கோவில். கோட்டத்துக்கு வந்து நாலு எழுத்து. ஆறு ரெண்டு அஞ்சு ஏழு இதெல்லாம் கூட்டினாக்க இருபது. அது விதி என்கிற இரண்டு. கோட்டம் கோயில். கோட்டம்னா யாருமே சொல்கிறதில்ல. வள்ளுவர் கோட்டம் மெட்ராஸில் இருக்குது, கந்த கோட்டம் மெட்ராஸில் இருக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அதனால் வந்து அதுதான் ரொம்ப விவரம் தெரிஞ்சு தான் சில பேர்லாம் அந்த காலத்தில் வைக்கிறாங்க. கோட்டம் அப்படிங்கிறது என்ன தெரிஞ்சு கோயில்னு வைக்கிறாங்க. கோயில்னு வச்சா அது அவங்களுக்கு வந்து ஒரு நல்லதாக இருக்காது, கோட்டம்னு வச்சா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அது ஒரு நுணுக்கமாக வைக்கிறது. அதாவது கோட்டம் என்றால் கோயில் என்று அர்த்தம். கோட்டம்னா கந்த கோட்டம் என்று சொல்கிற மெட்ராஸில் அதான் கோட்டம்ங்கிறது. கோட்டம்னா கோயில் தான். கோயில் வந்து இரண்டாவது ஸ்தானத்தில் வருகிறது. வேங்கை, வேங்கைக்கு வந்து மூன்று எழுத்து வருகிறது. ஆறு எட்டு அஞ்சு இதெல்லாம் கூட்டினாக்கா பத்தொம்போது. அது விதி என்கிறது ஒன்று. வேங்கை, வேங்கை மரம் என்று சொல்லப்படுகிறது. பத்தினி, பத்தினினா கண்ணகி தான், வேறு யாரையும் குறிக்காது. பத்தினினா கண்ணகி தான். ஒம்பது நாலு எட்டு ஒன்று பத்தினி. இதெல்லாம் கூட்டினாக்கா இருபத்தி ரெண்டு. அது விதி என்கிறது நாலு. பத்தினி, பத்தினுடைய விதியின் நாலு. பத்தினினா கண்ணகி தான். பத்தினினா மனைவியை குறிக்கும், அவங்க அவங்க மனைவிமார்களை குறிக்கும். அதான் பத்தினிங்கிறது பொதுவாக கண்ணகி, கோவலுடைய ம மனைவி கண்ணகி என்று சொல்லப்படுகிறது. அதனால் வார்த்தை அடிப்படையில் நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன்.
இந்த எண்கணிதம் தனிப்பட்ட முறையில் தமிழுக்கு இரநூத்தி நாற்பத்தி எழுத்து அதை தனிப்பட்ட முறையில் கணித்து உருவாக்கி ஜோதிட ஆய்வுகளும் தமிழ் எண்ணும் எழுத்தும் இவைகளை நான் தனிப்பட்ட முறையில் நான் கணித்து இந்த வீடியோக்கு மூலமாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். அனைவரும் சர்ப்ரைஸ் கொடுங்க. அதாவது திருஞான சம்பந்தம் அனலிட்டிக்ஸ்னு ஷார்ட்டில் வரும், அதையும் ஃபாலோ பண்ணி திருஞான சம்பந்தம் அனலிட்டிக்ஸில் நீங்கள் பண்ணால் எனக்கு ச சர்ப்ரைஸ் கிடைக்கும். லைக் கொடுங்க, அனைவரும் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாமே செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிட எண்கணித வள்ளுவர், தமிழ் தமிழ் வள்ளுவர், தமிழ் எண்கணித வள்ளுவர், அரியலூர் மாவட்டம். நன்றி.